வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ உறுப்பினர்களுக்கு பிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து முக்கிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. சுலபமாக செயல்முறை அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓட புது ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஃப்ஓ சந்தாதாரர்கள் இபிஎஃப்ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செய்துள்ள முக்கிய மாற்றங்கள் என்ன, இவற்றில் கிடைக்கும் நன்மைகள் என்ன, இவற்றை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தனியார் துறை ஊழியர்கள் இபிஎஃப்ஓ பணி ஓய்வுக்கு பிறகு சிறந்த நிதி பாதுகாப்பாகவும் ஓய்வூதியத்திற்கான சிறந்த வழியாகவும் பார்க்கப்படுகிறது. நாட்டில் தனியார் துறை நிறுவனங்கள் பணிபுரியும் ஏழு கோடிக்கும் மேற்பட்ட இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் பல முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா எளிதாக்கி வெளிப்படைத்தன்மையாக அறிவி அறிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர்களுக்கு டிஜிட்டல் முறையில் அதிகாரம் அளித்து பல நன்மைகள் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான தனியார் துறை ஊழியர்கள் இபிஎஃப் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப் கணக்கில் பன்னெண்டு சதவீத தொகை வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் செய்யப்படுகிறது. அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா நிறுவனமும் டெபாசிட் செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ சந்தாதாரர்கள் இபிஎஃப்ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செய்துள்ள முக்கிய மாற்றங்கள் என்ன, இவற்றில் கிடைக்கும் நன்மைகள் என்ன, இவற்றையெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ அதன் உறுப்பினர்கள் ப்ரொஃபஷனல் பாதுகாப்பு செயல்முறை மிகவும் எளிதாக்கியுள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா யூஏஎன் உங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருந்தால் இப்போது உங்கள் பெயர், பிறந்த தேதி, பாலினம், தேசியம், பெற்றோரின் பெயர், திருமண நிலை, வாழ்க்கை துணைவியாரின் பெயர் மற்றும் வேலை தொடங்கிய தேதி ஆகிய விவரங்களை எந்த ஆவணங்களும் இல்லாமல் ஆன்லைனில் மாற்ற முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது இது இவ்வளோ இந்த வீடியோவில் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சுச்சு. மீதி அடுத்த வீடியோவில் வரும், பார்ட் டூ வீடியோவில் வரும். ம நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. பார்ட் டூ வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.